லைன் கீழப்பாவூர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
சீக்கிரம் சீக்கிரம் அடுத்த ரவுண்டு, சீக்கிரம் அடுத்த ரவுண்ட் அனௌன்ஸ் பண்ணுங்க. யாரு
செவன் டைகர் மகிழ் ஐவிஎல் மேலப்பாவூர். ஆனால் தங்களை தயார்படுத்தி கிரவுண்ட் சி கிட்டே வந்து நிற்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பங்கேற்கும் அணி வீரர்கள் தங்களது பெயரை உடனடியாக பதிவு செய்யுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
ஏதாவது அணிகள் வந்திருந்தால் தங்களது பெயரை உடனடியாக பதிவு செய்யுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சார் சார் டூ ஆர் டை.
ஒரு வெற்றி புள்ளி கானாவூர் அணியினர்கள்.
அருணாப்பேரி அணி நம்பிக்கை நட்சத்திரம் புள்ளிகளை
ஐசிஆ கபடி முன்னாலே ஒரு கோயில் கபடி
கானாவூர் அணியினர்கள்
எடுப்பாரா
காசிநாதபுரம்
ஒரு வெற்றி புள்ளிகளையும்
கொடுப்பாரா?
கோட்டைக்குள் கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் அணி வீரர்.
ரோஜா கூட்டம் கருமனூர் அணியினர்கள் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று
புள்ளியை எடுப்பாரா புள்ளியை
ஜூனியர்
ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
கொடுப்பாரா?
பி கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் ஜூனியர் பி குருலாம்பரி ஜெய் மாருதி வெக்கால்பட்டி.
அற்புதமான டிஃபென்ஸ். காசிநாதபுரத்திற்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. காசிநாதபுரம் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர். சூப்பர் டேக்கிள் ஆன். சி கிரவுண்டில் அடுத்த ஆட்டமாக seven tiger Magizh I V L sports club Melapavur தங்களை தயார்படுத்திக்
அந்த கம்பு அடிக்குள்ளே இறங்கி போயிருது.
One point for junior Karumban.
கொள்ளவும்.
சீக்கிரம் அடுத்த ரவுண்டு, சீக்கிரம் அடுத்த மேட்ச் அனௌன்ஸ் பண்ணுங்கப்பா. பரத்து பரத்து சீக்கிரம் அடுத்த மேட்ச்.
கானாவூர் அணியினர்கள் மூன்று வெற்றி புள்ளிகளையும் கருமனூர் அணியினர்கள் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
காசிநாதபுரம் கோட்டையில் கிங்ஸ் லைன் அணி வீரர்.
புள்ளிகளின் வித்தியாசமும் ஒன்று.
அண்ணா கிரவுண்ட் சீல seven tiger Magizh I V L sports club Melapavur தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
ஜூனியர் கருமனூர் ஒரு வெற்றி புள்ளிகள், கேப்டன் அருணாபேரி இன்னும் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை.
டூ ஆர் டை
கிங் மேக்கர் குடலூர் ஜெயமாருதி.
Third raid for Karumanur, third raid for Karumanur.
two or die. புள்ளியை எடுப்பாரா புள்ளியை கொடுப்பாரா?
ரோஜா கூட்டம் அணியினருக்கு தேர்ட் ரைட். ஜூனியர் ரோஜா கூட்டம் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் கேப்டன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கணக்கை தொடங்கவில்லை.
என்ன பி கிரவுண்ட் அடுத்த ஆட்டம் junior B K junior junior B Kurumbai Jaibharathi Vekkalpatti.
அற்புதமான super tackle Kings line அணி வீரர்களுக்கு. First time out for Kasinathapuram.
B கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் இது உங்களுக்கு அழைக்கப்படும் முதலாவது அழைப்பு.
Anna ground சீல காசியா கிரவுண்ட் சீல காசிநாதபுரம் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ரோஜா கூட்டம்
புள்ளிகளின் வித்தியாசமோ
பரத்து சீக்கிரம் அடுத்த மேட்ச்
அணியினர்.
ஒன்று.
பரத்து ஏ பாரத்
கருமனூர் அணியினர்கள்
காசிநாதபுரம் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று வருகின்றனர்.
கானாவூர் அணியினர்கள் மூன்று வெற்றி புள்ளிகளையும் கருமனூர் அணியினர்கள் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடுகின்றனர்.
புள்ளிகளின் வித்தியாசமோ ஒன்று.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே செவன் ஆர்மி வெக்கால்பட்டி அணியினரும் வேங்கை மீனாட்சிபுரம் அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்தி ஏ கிரவுண்ட் அருகாமையில் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிளேயரை கையில வச்சீங்கன்னா கீழே போட்டுறாங்க.
அதனைத் தொடர்ந்து ஏ கிரவுண்டில் அம்மன் அணி கொண்டலூர் அணியினரும் செந்தமிழ் சிவகாமிபுரம் அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிளேயரை கையில வச்சீங்கன்னா தயவு செஞ்சு கீழே போட்டுறாதீங்க.
அதனைத் தொடர்ந்து ஏ கிரவுண்டில் செவன் ரோஸ் குறும்பை அணியினரும் உயர்கக்கல் கல்லூரணி ஏ அணியினரும்
என இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜூனியர்
தம்பி
தங்களை தயார்
பி ரோஜா கூட்டம்
ராஜா தம்பி
நிலைப்படுத்திக் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெய் மாருதி வெக்கால்பட்டி சீக்கிரம் வந்துருங்களே.
ராஜா,
என்ன பி
ஜூனியர் பி குறும்பை
ஆடுகளத்திற்கு தண்ணீர் சப்ளை செய்யுமாறு உங்களை அன்புடன்
மன்னிக்கவும், பி கிரவுண்ட்ல இருந்து
ஜெய் மாருதி
கேட்டுக்கொள்கிறோம்.
ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே ஜூனியர் பி குறும்பை ஜெய்மாரி வெக்கால்பட்டி தங்களை தயார்படுத்திக் கொண்டு பி கிரவுண்ட்ல வாங்கினேன்.
வெக்கால்பட்டி சீக்கிரம் வந்துருங்களே.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே பி கிரவுண்ட்ல ஜெய்மார் ஜெய்மாரி வெக்கால்பட்டி ஜூனியர் பி குறும்பை இது உங்களுக்கு அழைக்கப்படும் இரண்டாவது அழைப்பு.
முத்தான ஐந்து வெற்றி புள்ளிகள் கரும்பனூர் அணியினருக்கு.
Third raid, third raid Kings
junior இனம் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை.
புள்ளியை எடுப்பாரா புள்ளியை கொடுப்பாரா?
பி கிரவுண்ட் அடுத்த B கிரவுண்ட்ல அடுத்த Match சொல்லுங்கப்பா.
Do or die.
நடுவரிடம் எந்த ஒரு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியானது.
தேர்ட் ரைடு
அற்புதமான வெற்றி புள்ளி ஃபார் காசிநாதபுரம்.
கரும்பனூர் அணியினருக்கு தேர்ட் ரைடு
நான் கிரவுண்ட் சீலா அடுத்த match I V L sports club Melapavur seven tiger மயில் தங்களை தயார்படுத்தி ஆடுகளத்தின் அருகாமையில் வரும்படி தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு முழு முழு ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கும் பாவூர் சத்திரம் காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் தமிழ்நாடு அலுவலக சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Super tackle on for Kings Lion Keezhapavur.
வீரர்களிடம் எந்த ஒரு அசவ அசம்பாவிதத்திலும் ஈடுபட வேண்டாம்.
ஜூனியர் ரோஜா கூட்டம்
பிளேயர் எல்லாமே கையில வச்சுங்க.
ரோஜா கூட்டம் பத்து வெற்றி புள்ளிகளையும்
தேர்ட் ரைடு கானாவூர் அணியினருக்கு தேர்ட் ride.
Do or die காசிநாதபுரத்திற்கு. Super tackle on for Kings Lion Keezhapavur. Do or die. மேலும் ஒரு வெற்றி புள்ளி காசிநாதபுரத்திற்கு. காசிநாதபுரம் ஏழு வெற்றி புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர். புள்ளிகளின் வித்தியாசமோ மூன்று.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே செவன் ஆர்மி விக்கால்பட்டி அணியினரும் வேங்கை மீனாட்சிபுரம் அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சீக்கிரம் அடுத்த மேட்ச் யாருப்பா? சீக்கிரம் அடுத்த மேட்ச்.
ஜூனியர் ரோஜா கூட்டம் பதினோரு வெற்றி புள்ளிகளும் கேப்டன் அருணாபேரி இந்த புள்ளி கணக்கை தொடங்கவில்லை.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி காசிநாதபுரத்திற்கு. All out one plus two three point காசிநாதபுரத்திற்கு. Time out for Kings Lion Keezhapavur.
Kanavur அணியினர்கள் நான்கு வெற்றி புள்ளிகளையும் கருமனூர் அணியினர்கள் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
Kasinathapuram பத்து பதினோரு வெற்றி புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர். புள்ளிகளின் வித்தியாசமோ ஏழு. புள்ளிகளின் வித்தியாசமோ ஏழு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஜூனியர் ரோஜா கூட்டம் Karumbanur.
கிரவுண்ட் சீலா அடுத்த ஆட்டமாக Kings Lion I V L sports club Melapavur அணியினரும் செவன் டைகர் மகிழ அணியினரும் தங்களை தயார்படுத்தி ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே Seven tiger
Time out over game on.
மேலப்பூர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு சீக்கிரம் இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே மைதானம் நோக்கி வருமாறு உங்களை பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏதாவது அணிகள் வந்திருந்தால் தங்களது பெயரினை பதிவு செய்யுமாறு உங்களை மிகவும் பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் வந்து கட்டி பேரெல்லாம் பதிவு கொடுங்க. அப்புறம் கடைசி வந்து ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் வந்து கொடுக்காதீங்கண்ணே. ஏதாவது அணிகள் வந்திருந்தால் தங்களது பெயரை உடனடியாக பதிவு செய்யுமாறு உங்களை பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
காசிநாதபுரத்தின் நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரர்.
Third raid third raid
எங்களின் அழைப்பை ஏற்று வருகின்ற அனைத்து அணி வீரர்களுக்கும் சிவ நடானூர் ஆதி கடார் கபடி குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி காசிநாதபுரத்திற்கு.
சீக்கிரம் இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே ID Kings Melapavur
First half side change.
third raid Kanavur அணியினருக்கு தேர்ட் ரைடு.
இடைவேளையின் போது பிஎஸ்ஐசி காசிநாதபுரம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கிளப்பாவூர் நான்கு வெற்றி
ஏ
ஜூனியர்
புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
கிரவுண்டில் இரண்டு ஆட்டம் முடிந்த மறு
ரோஜா ரோஜா கூட்டம்
புள்ளிகளின் வித்தியாசமோ எட்டு.
நிமிடமே செவன் ஆர்மி வெக்கால்பட்டி அணியினரும்
அருணாபேரி புள்ளிகளை வருகிறது.
செவன் டைகர் மயில் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானம் சி நோக்கி வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அதனை தழுவி ஆட இருக்கும் வேங்கை மீனாட்சிபுரம் அணியினரும் ஏ கிரவுண்ட் அருகாமையில் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காசிநாதபுரம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கிளப்பாவூர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
என்ன என்ன பிளேயரை கையில வச்சுக்கோங்க, பிளேயரை கையில வச்சுக்கோங்க,
புள்ளிகளின் வித்தியாசமோ எட்டு. அண்ணா, கிரவுண்ட் சீல ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிந்துவிட்டது.
கானாவூர் அணியினர்கள் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் கருமனூர் அணியினர்கள் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
செவன் டைகர் மயில் ஐவிஎல் ஸ்போர்ட்ஸ் கிளப் மேலப்பாவூர் தங்களை தயார்படுத்த ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரவும்.
மேலப்பூர் செவன் டைகர் மயில் மைதானம் சீன ரெடியா வாங்கின.
புள்ளிகளின் வித்தியாசமும் இரண்டு.
அருமையான வெற்றி புள்ளி.
அருமையான வெற்றி புள்ளி கேப்டன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அருணாபுரி அணியினருக்கு.
ஜூனியர் ரோஜா கூட்டம் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் கேப்டன் அருணாபேரி ஒரு வெற்றி புள்ளிகளையும்.
அண்ணா, ஃபர்ஸ்ட் ரைடு வந்து கிங்ஸ் லைன் கிளப்பாவூர்.
கருமனூர் கோட்டைக்குள் கேப்டன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அருணாபுரி வீரர் புள்ளிகளை எடுப்பாரா இல்லை கொடுப்பாரா பொறுத்திருந்து பார்ப்போம்.
காசிநாதபுரம் தான் raid.
ஏ கையில வச்சுக்கோங்கண்ணே, கையில வச்சுக்கோங்கண்ணே.
கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க, பிளேயரை கையில வச்சுக்கோங்க.
Raider out. One point Kings line Kelappavur அணியினருக்கு.
அருமையான வெற்றி.
தேர்ட் ரைடு கருமனூர் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
ஏன்னா ஏ கிரவுண்ட்ல சாரல் திப்பிரப்பட்டி, ஏன்னா ஏ கிரவுண்ட்ல சாரல் திப்பிரப்பட்டி ஸ்ட்ராங் பாய்ஸ் வெண்ணியூர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ரெடியா இருக்கணே. சொன்ன மேட்ச் கிரவுண்டுக்கு வாங்கின. சாரல் திப்பிரப்பட்டி ஸ்ட்ராங் பாய்ஸ் வெண்ணியூர்.
இரண்டு முத்தான வெற்றி புள்ளிகள் கருமனூர் அணி வீரர்.
எனக்கு கீழே போடாங்க, பையன் கையில வச்சிருங்க.
ஏன்னா
தேர்ட் ரைடு கானாவூர்
அற்புதமான வெற்றி புள்ளி கிங்ஸ்
கையில
அணியினருக்கு தேர்ட் ரைடு.
லைன் கீழப்போர் அணியினருக்கு.
வச்சிருக்கீங்களா பிளேயரை கையில
ஜூனியர் ரோஜா கூட்டம்
காசிநாதபுரம் பதிமூணு வெற்றி புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கீழப்போர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடுகிறார்.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே செவன் ஆர்மி வெக்கால்பட்டி அணியினரும் அதனை தழுவி ஆட இருக்கும் வேங்கை தீப் மீனாட்சிபுரம் அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்தி ஏ கிரவுண்ட் அருகாமையில் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid, third raid, do or die. Kings line அணியின் வீரருக்கு டூ ஆர் டை.
ஈகோ இரு அணியினருக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளி.
அற்புதமான வெற்றி புள்ளி கிங்ஸ் லைன் கீழப்போர் அணியினருக்கு. காசிநாதபுரம் காசிநாதபுரம்
ஏ கிரௌண்ட்ல சாரி பி கிரௌண்ட்ல அடுத்த match seven tiger Bible ideal Kings மேல போ தங்களை தயார்படுத்திக் கொண்டு உடனடியாக
ரோஜா கூட்டம் அணியினருக்கு
கானாவூர் அணியினர்கள் ஏழு வெற்றி புள்ளிகளும் கருமனூர் அணியினர்கள் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன.
ஆடுகளுக்கு வருமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இரு அணிகளும் சமநிலை.
ஜூனியர் ரோஜா கூட்டம் இருபத்தி நாலு வெற்றி புள்ளிகளையும் அருணாபெரி மூன்று வெற்றி புள்ளிகளும்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி காசிநாதபுரத்திற்கு.
இடைவேளை இடைவேளையின் போது கானாவூர் அணியினர்கள் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் கருமனூர் அணியினர்கள் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன.
காசிநாதபுரம் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கீழப்போர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசமோ ஒன்பது. ஆனா கிரவுண்ட் சீல ஐவிஎன் கிளப்பவரின்
ஏ ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிட்டு ஜூனியர் பி
கானாவூர் அணியினர்கள் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும்
நம்பிக்கை நட்சத்திர ஆட்டக்காரர் சக்தி.
செகண்ட் ஹாஃபின் முதல் தலைவர் அருணாபெரி அணியின் நம்பிக்கை நட்சத்திரம்.
கருமனூர் அணியினர்கள் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றன. டைம் அவுட்டுங்க.
போனஸ் புள்ளி. அற்புதமான ரைடு.
அருமையான வெற்றி புள்ளி.
பார்வையாளர்கள் மற்றும் அணி வீரர்கள் அனைவருக்கும் தேநீர் விருந்து மதியானம்
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
பி கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் ஜூனியர் பி குறும்பை ஜெய் மாருதி வெக்கால்பட்டி.
வழங்கும் இலவசமாக வழங்கப்படுகிறது. அணி வீரர்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளவும்.
ஏன்னா அடுத்த மேட்ச் ஜூனியர் பி குறும்பை
ஏ கிரவுண்டு கொஞ்சம் சுத்தியல் கொடுத்து விடுங்க.
தேநீர் விருந்து இலவசமாக வழங்கப்படுகிறது.
ஜெய் மாருதி வெக்கால்பட்டி.
அணி வீரர்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளவும்.
ஏ கிரவுண்டுக்கு கொஞ்சம் சுத்தியல் கொடுத்து விடுங்க.
காலையில் ஆறு மணிக்கு அணி வீரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவருக்கும்
மீண்டும் கிங்ஸ் லைன் அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர்.
அன்னதானமும் வழங்கப்படுகிறது.
ஏன்னா காலைல அஞ்சு மணிக்கு டீ, பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு எல்லாமே இங்கதான்.
கானாவூர் அணியினர்கள் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் கருமனூர் அணியினர்கள் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
அற்புதமான வெற்றி புள்ளி கிங்ஸ் லைன் அணி கீழப்போர் அணியினருக்கு.
என்ட்ரன்ஸ் ஐநூறு ரூபா கொடுத்ததுக்கு சாப்பாடு எல்லாம் உண்டு.
கையில வச்சுக்கோங்கண்ணே, கையில வச்சுக்கோங்க.
ஜூனியர் ரோஜா கூட்டம் இருபத்தி நாலு வெற்றி புள்ளிகளையும் கேப்டன் அருணாபேரி நான்கு வெற்றி புள்ளிகளின் வித்தியாசமா இருபது.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் அணியினருக்கு. காசிநாதபுரம் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர். புள்ளிகளின் வித்தியாசமா எட்டு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். நான் கிரவுண்ட் சீல செவன் டைகர் மையல் ஐவிஎல் ஸ்போர்ட்ஸ் கிளப் மேலப்பாவூர் அணியினர் தங்களை தயார்படுத்தி கிரவுண்ட் அருகே வருமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
செவன் டைகர் மயில் ஐடியல் கிங்ஸ் மேலப்பூர்.
பி கிரவுண்டில் இதுக்கு அடுத்தபடியாக ஜூனியர் பி குரும்பை ஜெய் மாருதி வெக்கால்பட்டி என டீம் என தேர்ட் ரைட் தேர்ட் ரைட் கருமனூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
செவன் டைகர் மயில் சுதாகர். டீமை வட்டப்படி சுதாகர் சுதாகர் செவன் டைகர்ஸ் மகிழ் சுதாகர்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி காசிநாதபுரம் அணியினர் வீரருக்கு.
ஏ கிரவுண்ட் சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் இந்த மறை நிமிடமே ஐடியல் கிங்ஸ் மேலப்பாவூர் செவன் டைகர் மகிழ் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே செவன் ஆர்மி வெக்கால்பட்டி அணியினரும் வேங்கை மீனாட்சிபுரம் அணியினரும்
மீண்டும் கிங்ஸ் லைன் அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர். அற்புதமான ரைடு, அற்புதமான அற்புதமான raid.
அருமையான அருமையான படையெடுப்பு,
தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஏ கிரவுண்ட் அருகாமையில் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Super raid for Sakthi.
அருமையான படையெடுப்பு. சீக்கிரம் இல்ல நம்பர்
சீக்கிரம் நல்லா அலசி பாக்குறாரு.
சீக்கிரம் இல்ல நல்ல அருமையான ஒரு படையெடுப்பு.
தேர்ட் ரைட் பார் அருணாபேரி.
காசிநாதபுரம் அணியினர் பதினெட்டு வெற்றிகளையும் கிங்ஸ் லைன் கிளப்பார் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
அருணாபேரி தேர்ட் ரைட்.
புள்ளிகளின் வித்தியாசமோ ஆறு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
அருமையான வெற்றி, அருமையான வெற்றி
அருமையான ஒரு வெற்றி புள்ளி கேப்டன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அருணாபுரி அணியினருக்கு.
அருணாபேரி அணியினருக்கு. அருணாபேரி ஐந்து வெற்றி புள்ளிகள். கருமனூர் கருமனூர் இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகள்.
ஏன்னா பி கிரவுண்ட் அடுத்த match junior B Kurunaperi Jai Maruthi Vekkalpatti.
super tackle இரண்டு வெற்றி புள்ளிகள் காசிநாதபுரம் அணியினருக்கு.
Junior B Kurumbai Jai Maruthi Vekkalpatti தங்களை தயார்படுத்திக் கொண்டு
பிஎஸ்ஐசி காசிநாதபுரம் இருபது வெற்றி
தேர்ட் ரைட்
உடனடியாக வாங்கின.
புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் பன்னிரண்டு வெற்றி
இந்த மேட்ச் முடிந்த
கருமனூர்
புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
மறுகணமே
அணியினருக்கு தேர்ட்
புள்ளிகளின்
ஜூனியர் பி குரும்பை
ரைட்.
வித்தியாசமோ எட்டு.
ஜெய் மாருதி வெக்கால்பட்டி. ஏன்னா மேட்ச் முடிஞ்ச மறுநிமிடமே வந்திருக்கானே கிரவுண்டுக்கு.
கையில வச்சுக்கோங்களேன். மேலும் ஒரு வெற்றி புள்ளி Kings line Keezhapavur.
ஏன்னா கரும்பனூர் பிளேயரை கொஞ்சம் கையில வச்சுங்க, கீழே தள்ளாங்க.
Time out for Kasinathapuram.
Third raid Kanavur அணியினருக்கு third raid.
Second half first time out for Kasinathapuram.
பிளேயரை கையில வச்சுக்கங்க. உட்கார்ந்து கொண்டு பிளேயரை கீழே போடாதீங்க.
P S I C Kasinathapuram இருபது வெற்றி புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் பதிமூணு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
Kanavur அணியினர்கள் பதிமூன்று வெற்றி புள்ளிகளையும் கருமனூர் அணியினர்கள் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
புள்ளிகளின் வித்தியாசமோ ஏழு. Team study.
பிளேயரை கையில வச்சுக்கணும். ஏ கிரவுண்ட்ல பிளேயரை கையில வச்சுக்கங்க, கீழே போடாதீங்க. எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளித்துக் கொண்டிருக்கும் காவல்துறை காவல்துறை
ஜூனியர் ரோஜா கூட்டம் கருமனூர் இருபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளும் captain அருணாபேரி ஐந்து.
Kings line Keezhapavur அணியின் கோட்டைக்குள் காசிநாதபுரம் அணியின் வீரர்.
எங்களுக்கு
பார்வையாளர்கள் சற்று கம்புக்கு வெளியில் இருந்து கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். உள்ள கிரவுண்டுல இருந்து உற்சாகப்படுத்தாங்க.
செவன் டைகர்
காசிநாதபுரம் இருபது வெற்றி புள்ளிகளையும் கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் பதிமூணு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். தேர்ட் ரைடு பார் கீழப்பாவூர்.
கருமனூர் அணியினருக்கு தேர்ட் ரைட். கருமனூர் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
கருமனூர் தேர்ட்
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். காசிநாதபுரம் அணியின் கோட்டைக்குள் கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர் சக்தி.
சி கிரவுண்ட்ல ஒரு அருமையான கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
I D L sports club Melapavur seven tiger Magizh ground சீக்கிரமான மேட்ச் நிறைவடையும் தருவாயில் உள்ளதால்
கேப்டன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அருணாபுரி
அருணாபுரி
களத்தில் வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அருணாபுரி அணியினருக்கு தேர்ட் தேர்ட் ரைட்.
Third right.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி கிங்ஸ் லைன் கீழப்பாவூர் அணி.
அருமையான
அருமையான
முத்தான மூன்று புள்ளி காசிநாதபுரம் அணியினருக்கு. ஆட்டம் நிறைவு பெற்றது.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். பி கிரவுண்ட்ல அடுத்த
செவன் டைகர் மகிழ் ஐடியல் ஸ்போர்ட்ஸ் கிளப் மேலப்பாவூர் கிரவுண்ட் காலியா இருக்கு பாருங்க, உடனே கலந்துக்குவாங்க.
குரும்பை ஜெய்பாரதி
மேட்ச் எப்போன்னு கேட்டு போனீங்க, கிரவுண்ட் காலியா இருக்கு, உடனே களத்துக்கு வாங்க பார்ப்போம்.
மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள வந்துடலாம்.
Third raid.
Seven tiger I D L sports club Melapavur ground சீக்கிரம் உடனே வாங்க.
பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே கடைசி
உங்களுக்கான இறுதி அழைப்பு.
Third raid.
Junior B Kurumbai Jayabharathi அணி.
Kanavur அணியினருக்கு Third raid.
ஏய், கையில வச்சுக்கோங்க, கையில வச்சுக்கோங்க.
கையில வச்சுக்கணே, கையில வச்சுக்கிறேன். ஏ கிரவுண்ட்ல சி கிரவுண்ட்ல ஜெயிச்ச டீம்ல சைன் கான்டாக்ட் நம்பர் ஐந்து ஸ்டேட்ல மட்டும் அந்த சீட்டை கொடுத்துருங்க.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
செவன் டைகர் மகிழ் ஐடியல் ஸ்போர்ட்ஸ் கிளப் மேலப்பாவூர் எங்கடா இருக்கீங்க? மேட்ச் எப்போ எப்போன்னு கேட்டீங்க, கிரவுண்ட் பக்கத்துல ஆளே காணல.
ஏய், சீக்கிரம் அலௌன்ஸ் பண்ணு. ஏழு.
சி கிரவுண்ட்ல செவன் டைகர் செவன் டைகர் மகிழ்
ஒயிட்டால இருக்கியா?
அம்பையரிடம் வீண் வாக்குவாதம் வேண்டாம்.
ஐடியல் கிங்ஸ் மேலப்பாவூர்.
இரண்டு வெற்றி புள்ளி. கானாவூர் அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளி.
சந்துரு தனது டீமை அழைத்து வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Time out for
சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வாங்க இப்போ வாங்க நின்று வந்துட்டு இருக்கீங்களோ?
கானாவூர் அணியினர்கள் பதினாறு
கடைசி இரண்டு நிமிட
வேணாம், நான் நம்பர் தாரேன். நான்
வெற்றி புள்ளிகளும்
ஆட்டம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
கருமனூர் அணியினர்கள் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
கருமனூர் முப்பத்தி மூன்று வெற்றி புள்ளிகளும் அருணாபேரி ஏழு வெற்றி புள்ளிகள்.
பனிரெண்டு பனிரெண்டு
ஏதாவது அணிகள் வந்திருந்தால் தங்களது பெயரினை உடனடியாக பதிவு செய்யுமாறு உங்களை மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே இழுத்து கட்டிக்கலாம்.
ஏதாவது அணியினர் வந்திருந்தால் தங்களது பெயரினை உடனடியாக
அதான் விளையாடாம கிடக்கேன்.
பன்னெண்டு
பதிவு செய்யுமாறு உங்களை
பதினாலு.
ஐவிஎல் ஸ்போர்ட்ஸ் கிளப் மேலப்பாவூர் அணியின் வருகைக்கு மிக்க நன்றி.
எவ்வளோ ரெஸ்ட் எடுக்குமோ அவ்வளோ நல்லது. உங்களுக்கு இறங்கியிருக்கோ?
நான் செவன் டைகர் சீக்கிரம் வாங்க. செவன் டைகர் மகிழ் எங்கதான் இருக்கீங்க?
ரெண்டு டைமா? எத்தனை அடி இறங்கியிருக்கு?
சீக்கிரம் வாங்க.
எனக்கு ரெண்டு டைம் தான் இறங்கியிருக்கு.
சுதாகர் தங்களுடைய அணியினை அழைத்து வருமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். Last one minute one minute play.
ஏன்னா ஐவிஎல் மேல போற வந்துட்டாங்க. செவன் டைகர் மைக்கேல் மட்டும் வாங்கினா கொஞ்சம் சீக்கிரமா.
ஏ கிரவுண்டில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினா செவன் டைகர்
ஏ கிரவுண்டில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
வந்து ரைடர் சேவ் ஒரு வெற்றி புள்ளி.
Raider ஒரு வெற்றி புள்ளி.
கருமனூர் அணியினர்கள் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் Kanavur அணியினர்கள் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
Seven
அருணாபேரி
நடுவரிடம் எந்த ஒரு வாக்குவாதம் வேண்டாம்.
ஆ, நான் முடிச்சுட்டு தரேன்.
toss in by seven tiger Magizh, choice choose and court.
ஒரு வெற்றி புள்ளி கானாவூர் அணியினர். Kanavur அணியினர்கள் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் கருமனூர் அணியினர்கள் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
பிளேயரை கையில வச்சுக்கிறேன், பிளேயரை கையில வச்சுக்கோங்க. இரு அணியிலிருந்து தலா ஒரு புள்ளி. ஆட்டம் நிறைவு பெற்றது. ஆட்டம் நிறைவு பெற்றது.
ஆட்டம் நிறைவு பெற்றது.
கேப்டன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அருணாபுரி அணியினருக்கு ஆதித்யநாத் காலேஜ் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி.
ஜூனியர் கரும்பனூர் வெற்றி புள்ளியாக அறிவிக்கப்படுகிறது. ஏன்னா ஜூனியர் டீமோட கேப்டன் வந்திருக்கனே.
கேப்டன்.
ஜூனியர்.